பேசுபவள் எனும் வலையொலி தளம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு நம்முடைய காணொளியில இளங்கலை மற்றும் இளம் அறிவியல் படிக்கக்கூடிய இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான மூன்றாம் பருவத்திற்குரிய பொதுத்தமிழ் பாடத்திட்டத்தில் இருந்து தான் ஒரு பகுதியை நான் காணொலியா பதிவிட போறேங்க. அலகு ஒன்றுல வந்து தொல் பழங்கால வரலாறும் சங்ககால வரலாறும் என்று ஒரு தலைப்பு இருக்கின்றது. அந்த தலைப்புல பார்த்தீங்கன்னா பல்வேறு உட்தலைப்புகள் இருக்கும். தொல் தமிழர் வரலாறு, கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம், தமிழ் வளர்ந்த வரலாறு, முச்சங்க வரலாறு, கீழடி அகழாய்வு, திருப்பத்தூர் தொல்லியல் கண்டுபிடிப்புகள் என்று பல்வேறு தலைப்புகள் இருக்கும். அந்த தலைப்புகள்ல நான்காவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு தான் உலோக காலம் என்ற தலைப்பு. இந்த உலோக காலம்ன்ற தலைப்பின் கீழே முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உலோக காலம்னா என்ன, அந்த உலோக காலத்தில் மனிதர்கள் என்ன மாதிரியான கருவிகளை பயன்படுத்தினாங்க, ஏன் அதை உலோக காலம்னு சொல்றோம், அந்த உலோக காலத்திற்குரிய கால வரையறை என்ன, அதை குறித்து அகழாய்வு செய்தவர்களுடைய வரலாறு என்ன, இப்படியான பின்புலத்தில் பார்க்கக்கூடியதுதான் இந்த காணொளி. வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். முதலாவதாக உலோக காலம் என்றால் என்ன? கற்காலத்தை தொடங்கி மனித இனம் பல்வேறான உலோகங்களை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. அவ்வாறு உலோகங்களை பயன்படுத்த தொடங்கிய காலத்தை நாம் உலோக காலம் என்று குறிப்பிடுகின்றோம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா உலோக காலத்துல கற்கருவிகளை காட்டிலும், கற்களால் ஆன கருவிகளை காட்டிலும் தொழில்நுட்பத்தில் சிறந்த இரும்பு, செம்பு போன்ற கருவிகளை எல்லாம் மனிதன் கையால கற்றுக்கொண்டான். அவ்வாறு இரும்பு, செம்பு போன்ற தொழில்நுட்பத்தால் ஆன கருவிகளை கையால கற்றுக்கொண்ட அந்த காலத்தை தான் நம்ம உலோக காலம் என்று குறிப்பிடுகின்றோம். அடுத்து மூன்றாவதாக பார்த்தோமானால் இந்த உலோக காலத்தில் செம்பு காலம் என்று ஒன்று வருகிறது. செம்பை பயன்படுத்தின காலத்தை செம்பு காலம்னு சொல்லுவோம். அந்த செம்பு காலத்தை நம்ம காப்பர் ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல குறிப்பிடுவோம். ஆஹ் என்னது, செப்பு கருவிகளை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. செம்பினால் ஆன கருவிகளை அதிகமாக பயன்படுத்துறதுனால அதை வந்து செம்பு காலம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கால வரையறை அப்படின்னு பார்க்கும்போது கிமு நான்காயிரத்தில் இருந்து கிமு மூன்றாயிரம் வரைக்குமான காலத்தை நாம் செம்பு காலம் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த செம்பு காலத்துல பார்க்கும்போது பலுசிஸ்தான், ஈரான், மத்திய ஆசியா போன்ற இடங்கள் எல்லாம் அகழாய்வுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
அந்த இடங்கள்ல தான் நம்மளுடைய செம்பு பயன்பாடுகள் தோற்றம் கண்டது. எப்பன்னு பாத்தீங்கன்னா கிமு நாலாயிரத்துல வந்து தோற்றம் கண்டிருக்கு. சிந்து சமவெளியில் தான் அந்த நாகரிக பண்பாடு வந்து தோன்றி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவுல சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பலுசிஸ்தானத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா சர் ஹவ்ரேல் ஸ்டீன் என்ற அந்த தொல்லியல் அறிஞருடைய தலைமையில ஒரு அகழாய்வு ஒண்ணு நடத்துறாங்க. அந்த அகழாய்வுல பாத்தீங்கன்னா சில பொருட்கள் கிடைக்குது. என்னென்ன பொருட்கள்? வண்ணம் தீட்டிய மட்பானைகள் கிடைக்கின்றது, ஆஹ் அதே போல பட்டை தீட்டப்பட்ட கத்திகள் கிடைக்கிறது, இவ்வாறு செப்பு கருவிகள்லாம் கிடைக்குது. இவ்வாறு அவருடைய தலைமையில அந்த தொல்லியல் வல்லுநர் என்று சொன்ன இல்லையா சர் ஹவ்ரேல் ஸ்டீன் என்பவருடைய தலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அகழாய்வு பண்றாங்க. அவ்வாறு அகழாய்வு பண்ணும்போது இது மாதிரியான கருவிகள் கிடைக்கிறது. வண்ணம் தீட்டப்பட்ட பானை ஓடுகள், பட்டை கத்திகள், அதே போல செம்பு கருவிகள் போன்றன கிடைக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, செம்பு கற்கால பயன்பாட்டிற்கு சிறந்த உதாரணமாக எடுத்துக்காட்டாக நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தை எடுத்துக்காட்டுக்கு உதாரணத்துக்கு சொல்றோம். அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை முதன் முதலில் உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சர் ஜான் மார்சல். இவர் தான் சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து முதன் முதல்ல அறிமுகப்படுத்துறாரு. இது செம்பு கால பண்பாட்டிற்கு சிறந்த உதாரணமாக சொல்லக்கூடிய ஒன்று. எப்ப அவரு இதை வந்து உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அறிமுகப்படுத்துறாரு. ஆஹ் இந்த அடிப்படையில சுமேரிய நாகரிகத்திற்கும் சிந்து சமவெளி நாகரிகத்திற்குமான ஒற்றுமையை அடிப்படையாக வைத்துக்கொண்டு சில கால வரையறைகளை வந்து நிர்ணயம் செய்யறாங்க. என்ன கால வரையறை அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகம் வந்து தோன்றிய காலகட்டம் கிமு ஆயிரத்தி அறுநூறு என்று வீலர் அவர்கள் சொல்றாரு. அதே போல கிமு ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பேப்ரி அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி எட்நூறுல இருந்து கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு இடைப்பட்ட காலத்துல தோன்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பேப்ரி அவர்கள் குறிப்பிடுகிறார். அதே போல கிமு மூவாயிரத்து இருநூற்று ஐம்பது என்று கிமு மூ மூவாயிரத்தி இருநூற்று ஐம்பதுல இருந்து கிமு ரெண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பது வரையான காலத்துல தோன்றி இருக்கலாம் என்று சர்ஜான் மார்சல் என்பவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இந்த இரண்டு நாகரிகத்துக்கும் இடையே உள்ள ஒற்றுமை, சுமேரிய நாகரிகத்திற்கும் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் இடையே உள்ள ஒற்றுமையை கருத்தில் கொண்டு வீலர், டாக்டர் பேப்ரி மற்றும் சர்ஜான் மார்சல் இந்த மூவருமே காலத்தை வெவ்வேறு வகையாக குறித்து காட்டியிருக்கிறார்கள்.
அப்போ இந்த சம் செம்பு கால அகழ்வாராய்ச்சி தொடர்ந்து அதுக்கப்புறம் நடக்குது. அது எங்கெங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு நான்கு இடங்கள்ல நடக்கிறது. ஒன்று ஹரப்பா, இரண்டாவது மொஹஞ்சதாரோ, மூன்றாவது காலிபங்கன், நான்காவது லோத்தல். இந்த நான்கு இடங்களிலுமே இந்த செம்பு கற்கால பயன்பாட்டை குறித்து தொடர்ந்து அகழ்வாராய்ச்சி நடந்திருக்கிறது. அந்த அகழ்வாராய்ச்சியில் இந்த நான்கு இடங்களில் என்னென்ன பொருள்கள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டது என்பதை குறித்து அடுத்த காணொளியில் நாம் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.